அவர்கள் இந்த ஸ்பீச் சர்க்கார் ஆடியோ லான்ச்சில் வந்து பேசுனீங்க, நீங்கள் நம்ம எல்லாமே கேட்டிருக்கோம். ஸோ ஒரு நிமிஷம் தான் பேசினார். பட் இதோடைய உள் அர்த்தம் நிறைய இருக்குது. அதை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ என்னுடைய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏர் இந்தியா போஸ்ட் நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படின்னா பெல் பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கணும். லைக்ஸ் போடுங்க. லைக்ஸ் போட்டால் தான் வந்து யூடியூபோட அல்காரிதம் வந்து ஓகே இந்த வீடியோ வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் போய் சேர்க்கும் அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் முக்கியமாக லைக்கை போட்டுருங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த தளபதி அவர்கள் வந்து பேசிட்டார். என்ன பேசினார்? தலைவன் எவ்வழியோ மக்கள் தொண்டர்கள் எல்லாருமே அவ்வழி அப்படின்றது தான் இதோடைய சிம்பிளான ஒரு கருத்து. புரியுதுங்களா? தலைவர் நல்லா இருந்தால் அந்த நாடு நல்லா இருக்கும் அப்படின்றது தான் இதோடைய இன்னொரு வெர்ஷன் ஆஃப் கருத்து. அப்படி வச்சுக்கலாம், சிம்பிளாக புரியணும் உங்களுக்கு. பட் இது அவர் உதாரணத்தோட சொன்னார். ஊழல் எந்த அளவுக்கு நம்மளுடைய நாட்டில் இருக்குது அப்படின்றது தான் இதோட உதாரணம். ஏன்னா அவருடைய அந்த 3 பக்க அறிக்கையில் முதல் விஷயமா ஊழலற்ற ஆட்சி அப்படின்றது தான் போட்டிருக்காரு. அதுக்காக தான் இந்த 2 பாயிண்ட்டுமே சொன்னார். அதாவது நம்ம உசுரோட இருந்தாலுமே நாம உசுரோட தான் இருக்கோம் அப்படின்னு இந்த உலகத்துல நீங்க எங்கே பிறந்திருந்தாலும் அந்தந்த சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க கொடுக்குற அந்த பெர்த் சர்டிஃபிகேட்டும் அதுக்கப்புறம் நம்ம செத்துட்டோம் அப்படின்றதுக்கான அந்த டெத் சர்டிஃபிகேட்டும் தான் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போனோம் அப்படின்றதுக்கான ஒரு அங்கீகாரம், ஓகேங்களா? அதாவது முக்கியமாக நீங்கள் பெரிய பணக்காரனா இருங்க, கோடீஸ்வரனா இருங்க, பிச்சைக்காரனா இருங்க, யார் வேணா இருங்க, ஆனால் இப்படி ஒருத்தன் பிறந்தான், இப்படி ஒருத்தன் செத்தான் அப்படின்றதுக்கு ஆதாரமே இந்த 2 சர்டிஃபிகேட் தான். இந்த 2 சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கே நம்ம கிட்ட வந்து காசை கேட்குறாங்க அப்படின்னா அப்போ இந்த அரசாங்கம், அதாவது இவர் வந்து அந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அது வந்து தவறான அரசாங்கம் அப்படின்றது தான் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறார். ஸோ இதில் தளபதியோட தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஆட்சி நடக்குதோ அந்த ஆட்சிக்கிட்டேயே அந்த ஆட்சி ஆக்சுவலி அவங்களுடைய குரூப் ஆஃப் கம்பெனி தான் வச்சுக்கோங்களேன் சன்னு, அதில் நடிச்சுட்டு, ஆனால் அந்த படமும் வந்து அதுவும் வந்து உன்னுடைய எப்படி சொல்றது, உன்னோட இந்த பிராண்டை அழிக்கிறது தான் என்னோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு ஒரு டைலாக்லாம் வரும் அந்த சர்க்கார் படத்தில். ஸோ இது எப்படி எனக்கு தெரிஞ்சு கலாநிதி மாறன் ஒத்துக்கிட்டாருன்னே எனக்கு தெரியல இந்த படத்தை. ஏன்னா ஆக்சுவலி அந்த டயத்தில் டிஎம்கே அண்ட் ஸ்டாலின் அண்ட் கலாநிதி மாறன் அவங்க கூட ஏதோ சில பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால வந்து இவங்க ஆக்சுவலி இந்த ரெட் ஜெயின்ட்டும் சன் பிக்சர்ஸும் இருக்குல்ல, ஸோ இதோட கிளாஸ் வந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள அவங்களுக்கு இன்டர்னல் இருக்கிறனால அதை வச்சு செய்யணுன்றதுக்காகவே எடுத்த ஒரு படம் தான் Kalanithi Maran. And of course Vijay அவர்கள் வந்து இதை வந்து பிஸ்னஸையும் அதுக்கப்புறம் அரசியல் அப்படி ரெண்டு விஷயத்தையும் தனியாக தான் பார்க்குறாரு. ஏன்னா அது புரிஞ்சுக்கணும், மக்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா பிஸ்னஸ் அப்படின்றது ஒரு முதலாளி பணம் போடுறாங்க, நம்ம நடிக்கிறோம், அந்த இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம், அதுக்கு சம்பளத்தை வாங்குறோம், அதோட நமக்கும் அந்த கம்பெனிக்கான உறவு முடிஞ்சு போச்சு. நாளைக்கு அந்த கம்பெனி விட்டு வெளில போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கம்பெனிக்கும் எந்த ஒரு உறவுமே கிடையாது, புரியுதுங்களா? பட் ஊர் அப்படின்றது வேற. அந்த கம்பெனினால ஏதோ ஒரு ஊர் பாதிக்கப்படுது அப்படின்னா அந்த கம்பெனி நம்ம எதுக்கு நம்ம கேட்போம், ஐயோ நம்ம அதுக்கு முன்னாடி அங்கே வேலை பார்த்தோமே, அவர்கிட்ட சம்பளம் வாங்கணுமே, அதனால வந்து நம்ம அவங்களுக்கு எதிர்த்து பேசக்கூடாது அப்படிலாம் கிடையாது. வேலை அப்படின்றது அது அவங்களுக்கு தேவைப்படுது நம்ம, ஸோ அதனால நமக்கு வேலை பார்க்குறோம். அதே மாதிரி சன் பிக்சர்ஸ் அப்படின்றவர்கள் வந்து விஜயோடைய ஒரு கால் ஷீட் கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு கோடி பணம் கணக்கில் பணம் சம்பாதிக்கலாம். அதனால அந்த கால் ஷீட்டை கொடுத்து அந்த படத்தை எடுத்து அந்த படமும் வெற்றியும் பெற்றுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இதில் வந்து கமெண்ட் போடுவாங்க சில பேர், தளபதி வந்து சன் பிக்சர்ஸ் காசு வாங்கிட்டு அவங்களே எதுக்குறாரு அப்படின்னு. டேய், அதுதான் புரிஞ்சுக்கணும். சன் பிக்சர்ஸ் அப்படின்றது ஒரு தொழில், தொழிலில் அவர் அவருடைய வேலையை செஞ்சார். அதை அதுக்கப்புறம் மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அது வேறு, அதுக்கான அந்த கருத்து தான் அந்த வீடியோ. ஸோ அப்படி இருக்கும்போது அதையும் இதையும் போட்டு குழப்பிக்காதீங்க, ஓகேங்களா? ஸோ இது வேறு அது வேறு. ஸோ அப்படி இருந்தாலுமே அவர் கரெக்டாக என்ன விஷயத்த சொல்லணுமோ அதை அவர் நெத்தியிலே அடிக்கிற மாதிரி, பொடனியிலே தட்டுற மாதிரி செம்மையாக கிளியராக சொல்லிட்டு போயிட்டார். அந்த இடத்துல நான் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல ஆசைப்பட்றேன். அதாவது எப்படின்னா, அஜித் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேஜில் என்னை வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு விஷயத்தையே இன்னமும் தைரியமாக பேசினார் தைரியமாக பேசினார்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரஜினி அவர்களுக்கும் வந்து ஒரு சில விஷயத்த சொல்லி பேசிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆட்சி நடக்கும்போது இந்த படத்துக்கு பிரச்சனைகள் வந்தே இருந்தாலும் ஒரு ஆட்சி சரியாக இல்லை அப்படின்றத எவ்வளோ டைரெக்டாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு ஸ்டேஜில் வச்சு சொல்கிறதுன்றது தான் அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. சம்மதிலோட அந்த மேட்டரை வந்து கன்வே பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒருத்தர் இன்னைக்கு அரசியலுக்குள்ளே இறங்குறாரு அப்படின்னோடனே இருக்கிற எல்லாருமே பயந்து சாவுறாங்க. அதாவது விஜய் அவர்கள் வந்து ஒரு பத்திரிக்கை மீட் வைக்கலை, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அவருடைய கட்சி வந்து வெளியில் வந்து சொல்லி நான் அறிவிக்கலை, ஒரு பேப்பரில் வந்து ஓகே ட்விட்டரில் போட்ட ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ட்விட்டரில் வந்த விஷயத்துக்கு இன்னைக்கு அவன் அவன் தையா தக்கா தையா தக்கான்னு குதிச்சுக்கிட்டு இருக்கான். விஜய் வந்தால் ஜெயிப்பாரா, விஜய் வந்து பிடிஎம், விஜய் வந்து தோத்துருவாரு, விஜய் வர்றது வேஸ்ட்டு, இப்படி. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அந்த அபிப்பிராயம் இருக்குது அப்படின்னா எதுக்குடா பேசுறீங்கன்னா அது புரிய மாட்டேங்குது. அது சத்தியமாக புரியவே மாட்டேங்குது. அது ஏன்னு எனக்கும் தெரியல. ஒருத்தர் தான் அவர் வந்து நீங்கள் அவர் வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கலைன்னும் போது அவரை பற்றி பேசாமல் இருக்கணும். பட் அவர் என்ன பண்ணாலும் அதை எடுத்து நீங்கள் மீடியாவில் போடுறீங்க. நேற்று பாண்டிச்சேரியில் ஷூட்டிங்கில் தளபதி அவர்கள் வந்து ஃபேன்ஸ் அங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னா பார்க்க போயிட்டாரு. எல்லாருமே அதுக்கு முன்னாடி நாள் வந்து அது வந்து ஒரு இன்சிடெண்ட்டாக நடந்துச்சு, டக்குன்னு ஒரு சில பசங்க மட்டும் போனாங்க, போட்டோ எடுத்து வந்தாங்க. அடுத்த நாள் இது நடக்குதுன்றது தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, மீடியாஸ் எல்லாமே ஸ்ட்ரீமாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போயிட்டு தளபதி அவர்கள் வர்றது வண்டியில் வர்றதுலேருந்து அதை எடுத்து அவர் மேலே பஸ்ஸில் ஏறி செல்ஃபி எடுக்கிற வரைக்கும் ஸ்ட்ரீமாக பண்ணி அவன் யூடியூப்பில் போட்டு அதுக்கு அவ்வளோ லட்சக்கணக்கில் வியூஸ் வாங்கி லைக்ஸ் வாங்கி பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ விஜய் போட்டினாலும் உனக்கு காசு, ஊட்டினாலும் காசு. அதுதான் வந்து ஒரு மனுஷனுடைய அழகுன்னு சொல்லணும். அப்படின்னா இவங்க எல்லாருமே வாழ வைக்கிறாங்க. அதுவே நான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க எல்லாருமே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அவரை கழுவி ஊற்றினாலும் அதில் உங்களுக்கு காசு வருது. அது எனக்கு புரியல. எப்படி இப்போ நீங்கள் அவரை பற்றி தப்பாக பேசிட்டு அதுலேருந்து வர்ற காசை எடுத்து எப்படி நீங்கள் வந்து சாப்பிட்றீங்கன்னு எனக்கு புரியல. ரீசனோட சம இப்போ இதே நேரம் கேட்பாங்க, நீங்கள் மட்டும் வந்து ரஜினியை பற்றி பேசலையா, அதில் அவங்க ரஜினியை பற்றி பேசுறதுனால அந்த காசு வருது. கோர்ஸ் ரஜினியை பற்றி பேசுகிறோம், பேசினேன். ஏன்னா அவருடைய செய்கை செயல் அந்த மாதிரி இருந்தது, அது உண்மை, அது எல்லாருக்குமே தெரியும், அதனால அதை பேசினேன். நான் ரஜினி அவர்களை தவறாக பேசலை அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன்.
மரியாதை குறைவாக நான் பேசுகிறேன் இல்லைன்னு சொல்ல, பட் என்னுடைய கருத்து சரியானது. ரஜினி வந்து லாய்க்கு இல்லை, ரஜினி வந்து அரசியலுக்கு லாய்க்கு இல்லை, ரஜினி வந்து சினிமா துறையில் அவர் வந்து வேஸ்ட் அப்படின்னு நான் சொல்லலை. அவர் வந்து சினிமா துறையில் பெட்டர் தான், பட் அவருடைய கருத்து மட்டும் லாய்க்கு இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. கருத்து மீன்ஸ் பொதுவாக தமிழ் மக்கள் மேலே வைக்கிற அவருடைய கருத்து, தமிழ் மக்களுக்கு அவர் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிற விஷயங்கள் எனக்கு பிடிக்காது, அதை தான் நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ அப்படி ஒருத்தர் வரும்போது அவரை எதிர்த்து அவர் கிரியேட் பண்ண விஷயம்லாம் எனக்கு பிடிக்காம போனதுனால நான் அவரை வந்து பேசுகிறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவரை பேசுறதுனால இந்த சேனலை பார்த்தீங்களான்னு கேட்டால் இல்லை, நான் தளபதி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன், அதுதான் என் மீன்ஸ் அவருடைய நியாயத்தை எடுத்து வைக்கிறனால இந்த சேனலை பார்க்குறீங்க. ஸோ பெருவாரியாக நம்ம பார்க்கணும்னா இது ஒரு ரொம்ப சின்ன லெவல், எது அவங்க திட்டுறது, இது பெரிய லெவல் நீங்கள் கொடுக்குற அன்பு. ஸோ இப்போ எது பெட்டராக இருக்குன்னா அஃப்கோர்ஸ் இதுதான் பாசிட்டிவ் சைடு. ஸோ அந்த மாதிரி தான். பட் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வன்மத்தை கக்கணுன்றதுக்காகவே இல்லாதது பொல்லாதது செய்யாதது எல்லாத்தையும் வேணுக்குனே கட்டுக்கதை கட்டி அதை வச்சு பேசுறது. இப்போ ரஜினி அவர் வந்து விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள வர்றாரு அப்படின்னா அவர் அரசியலுக்குள்ள வந்து நின்று ஜெயிக்கிறாரோ ஜெயிக்கலையோ, இல்லை அவரோட கொள்கைகள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதெல்லாம் பார்த்துட்டு இவர் வந்து என்ன கொள்கை வைக்கிறாரு, இவர் என்ன அரசியலுக்கு கிழிக்க போறாரு நீ கேட்டீங்கன்னா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. எதுவுமே தெரியாத போது பேர் அறிவிச்சதுக்கே அவர் லாய்க்கு இல்லை, அவர் வந்தால் தோத்துருவார், அவர் வந்தால் பி டீமாக இருப்பார். ஸோ இதெல்லாம் ஏன் அப்படி நீங்கள் சொல்கிறீங்க? அப்போ இது பயம், இது வந்து அவதூறு பரப்புது, ஒரு மனுஷன் மேலே அவதூறு பரப்பி நாசம் பண்ணுறது. இப்படி தான் வந்து விஜயகாந்துக்கு வந்து எப்படி செஞ்சாங்கன்னா அவர் அரசியலுக்குலாம் வந்து ஜெயிச்சதுக்கு அப்புறமா ஜெயலலிதா மாட்ட பாய்ச்சதுக்கு அப்புறமா தான் அவரை வந்து வச்சு செய்யணும் முடிவு பண்ணி செஞ்சாங்க. ஓகேங்களா, DMK including. So but Vijay அவர்கள் வந்து இன்னும் ஒரு தேர்தல் கூட சந்திக்கல. அவர் சந்திச்சுட்டு அதுக்கப்புறமா எதாக இருந்தால் கூட பரவாயில்ல, சந்திக்கிறதுக்கு முன்னாடி அதை சொன்ன மாதிரி அவருடைய கொள்கையை எடுத்து வச்சு பேசும்போது பேசினா கூட இவர் எப்படி ஜெயிப்பார், இந்த கொள்கையை வச்சு எப்படி ஜெயிக்க முடியும், இவர் வந்து இவ்வளோ பேர் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், இவர் சீப்பாக இதுன்னு சொல்லிட்டு இருக்காரு, இவர் தகுதியே இல்லை அப்படின்னு நீங்கள் என்ன வேணால் சொல்லலாம். பேசுறதுக்கே முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபுல் ஸ்டாப் வைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அவ்வளோ பயம் இருக்குல்ல. விஜய் அவர்கள் அவருடைய ஷூட்டிங் ஸ்பாட்ஸில் கூடியிருக்கிற ஃபேன்ஸை பார்க்கறது எல்லாமே அவர் இன்டைரக்டாக அரசியல்வாதிகளுக்கு கொடுக்குற ஒரு ஸ்டேட்மெண்ட். என்னது இது? நான் நடிகராக இருக்கேன், என்னை பார்க்கணுன்னு நான் அவங்க வந்து என்னை பார்க்கணுன்னு நான் வந்து அதற்கான எந்த அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணி வைக்கல, ஆனால் நான் இருக்கிறது தெரிஞ்சு இந்த இடத்துல இருக்கேன்னு தெரிஞ்சு என்னை பார்க்க வர்ற அந்த அன்பு இருக்குது பாரு. இது என்ன மாதிரியான அன்புன்னு நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கங்கடா. இதே நாளைக்கு நான் ஒரு மாநாடு போட போகிறேன், உங்ககிட்ட எல்லாரையும் மீட் பண்ணி பேச போகிறேன்னு சொன்னால் அந்த மாநாடோட கூட்டம் எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் மட்டும் பண்ணி பாருங்களேன். நான் அப்படியே அந்த சர்க்கார் படத்துடைய அந்த சீன் ஃபஸ்ட்டு அந்த இவர் உட்காந்துருப்பார், அவர் பழக்கறப்ப நினைக்கிற பேர், ஆமாம் அவர் தான் சிஎம்மாக இருப்பார். அவர் உட்காந்துருக்கும் போது கூட்டம் கம்மியாக இருக்கும். தளபதி உள்ளே வந்ததுக்கப்புறமா கூட்டம் அதிகமாக இருக்கிற பார்த்துட்டு, பார்த்தியா என்ன கூட்டம் இருக்குது அப்படின்னு, இது உனக்கு வந்த கூட்டமான அப்படி ஒரு மாதிரி அது செய்கையில் பண்ணுவார் பாருங்க, அது வேற லெவலு. ஸோ அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து ஒரு தளபதியோட மாநாட்டில் வரும் அப்படின்றத நான் ரொம்ப பிலீவ் பண்ணிட்டு இருக்கேன். அஃப்கோர்ஸ் அதற்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பசங்க எல்லாம். அவர் அனௌன்ஸ் மட்டும் பண்ணால் போதும், ஏன் நாங்கள் போயிடுவோம் ஏன் அப்படின்ற மாதிரி I am so happy actually. அதெல்லாம் எனக்கு நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஆக்சுவலி காமெடியாக தான் இருக்குது, இந்த கூத்து பண்ணிட்டு இருக்கீங்களாம் பார்க்கும்போது. எனிவே கைஸ், இந்த மாதிரி அவருடைய மாநாடுக்கு தளபதியோட பவர் என்ன அப்படின்றத தளபதி ஃபேன்ஸாக இருக்க எல்லாரும் காமிச்சிருங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா வந்து அடுத்து பேசப்படும்ன்றதை விட ஒரு மிகப்பெரிய பயத்தை வந்து எல்லாருக்குமே பயம் உண்டாகும். ஆனால் அதற்கு அப்புறமா வச்சு செய்ய ஆரம்பிப்பாங்க, வச்சு வச்சு செய்ய ஆரம்பிப்பாங்க. கோவப்படாமல் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கையாளணும். அப்படி இல்லைன்னா தளபதி அவர்களுக்கு கெட்ட பேர், இப்போ தளபதி இல்லை தலைவர் அவர்களுக்கு கெட்ட பேர் ஆகி போயிடும் அப்படின்றத மனசை வச்சுட்டு அதை மைண்டில் வச்சுட்டு ஃபேன்ஸாக இருக்கிற நீங்கள் எல்லாம் கொஞ்சம் பொறுப்போடு நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு அண்ணனா உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஒரு தம்பி அவங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னுடைய பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பீங்க, ஸோ அவங்கள்ட்ட சொல்லிக்கிறேன். அதை விட முக்கியமான விஷயம், தளபதி அவர்களின் அறிக்கையில் வந்து தவறுகள் இல்லாமல் தயவு செஞ்சு ஒன்றுக்கு ஒரு 4 வாட்டி பார்த்துட்டு கரெக்டாக போடுங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த அறிக்கையை கூட எடுத்து வச்சு இவ்வளோ எழுத்துப்பிள்ளையா அப்படின்னு போட்டு கலாய்க்கிறாங்க. நான் சிம்பிளாக சொல்கிறேன், பட் அதை பற்றின ஒரு டீட்டெயில் வீடியோ நம்ம நாளைக்கு பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் இதை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதான் ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், அஃப்கோர்ஸ் அதான் சொல்கிறேன். ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then signing off. See you all. Love you. Take care. Bye.